அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் சங்கடகர சதுர்த்தி நாளுங்க. இந்த நாளில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனை, கடனால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீர விநாயகர் பெருமானை வந்து இந்த ஒரு பொருள் கொண்டு வழிபாடு செய்யணுங்க. அது என்ன பொருள், எப்படி வழிபாடு செய்யணும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது நமக்கு ரொம்பவும் சிறப்பான விஷயம்னு சொன்னேன் இல்லைங்களா? அது என்ன சிறப்பு அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, விநாயகர் பெருமானிடம் பெற்ற சாபத்திலிருந்து சந்திர பகவான் விமோச்சனம் அடைந்த நாள் இந்த திங்கட்கிழமை தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திங்கட்கிழமை அப்படின்றது சோமவாரம்னு சொல்லுவோம். இந்த சோமவாரம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கும் உரிய ஒரு தினங்க, சந்திர பகவானுக்கும் உரிய ஒரு தினம் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இன்றைக்கி நாளை வந்து நம்ம ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு சங்கடகர சதுர்த்தி நாளாக சொல்கிறோம். இந்த நாளில் வந்து விநாயகரை வழிபட யாரும் தவற விடாதீங்க. மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்போதும் போல் உங்கள் விரதத்தை மேற்கொண்டுட்ருப்பீங்க. விரதம் இருக்க முடியாதவங்க சாதாரணமாக விநாயகர் பெருமானை வணங்கிட்டு நாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு செய்கிற மாதிரி இருந்தாலும் சரிங்க, இன்றைக்கி மாலை ஆறு மணி வரைக்கும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பச்சரிசி கொஞ்சமாக நீங்கள் எடுத்து அதில் வந்து ஒரு ஏலக்காய் வந்து போட்டு நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த பச்சரிசி அரைச்ச மாவில் வந்து நீங்கள் வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வந்து நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த அரிசி மாவை வந்து உங்கள் கையோடு எடுத்துகிட்டு போயிருங்க. விநாயகர் வழிபாடு செய்யும்போது உங்கள் கையில் வந்து இந்த மாவு கட்டாயம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. விநாயகரை வந்து நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை குறையணும், வாங்கிய கடனை வந்து நாங்கள் சீக்கிரம் திருப்பி கட்டக்கூடிய ஒரு வழியை காட்டு விநாயகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இந்த சங்கடகர சதுர்த்தி நாள் அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு நாளுங்க. அதுலேயும் இந்த விநாயகர் பெருமானை வணங்கும் பொழுது எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த கடனால் ஏற்படக்கூடிய சங்கடத்தை வந்து குறைக்கக்கூடிய ஒரு ஆற்றல்ங்கிறது இந்த நாளுக்கு உண்டு, சரிங்களா? விநாயகரை வந்து நீங்கள் மூணு முறை வலம் வந்துட்டு மூணு முறை தோப்புக்கரணம் போட்டுடுங்க. இப்போ அதுக்கப்புறமா உங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த அரிசி மாவை வந்து நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அரச மரத்தை சுற்றி நீங்கள் தூவி விடணும். இந்த அரச மரத்தடியில் வந்து நிழலுக்கு நிறைய கட்டெரும்புகள் வந்து அங்கே இருக்குங்க.
நிறைய பூச்சிகள்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் போடக்கூடிய இந்த அரிசி மாவு உணவாக கண்டிப்பாக இருக்குங்க. அந்த அரிசி மாவை வந்து பசியார அந்த எறும்புகள் உண்ண உண்ண உங்களுடைய கடன் சுமையானது படிப்படியாக குறையும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கரும வினை அப்படின்றதும் படிப்படியாக குறைய தொடங்கும். இதுதாங்க இந்த பரிகாரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சூட்சமம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் எப்போ வேணுனாலும் எந்த கிழமையில் வேணுனாலும் செய்யலாம். அதனால் எந்த தப்புமே கிடையாது. கடன் சுமையே இல்லைங்க எங்களுக்கு, இந்த பரிகாரத்தை வந்து நாங்கள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாங்க. நம்முடைய கரும வினையானது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்தை எல்லாம் நீங்கள் சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சிடுங்க. விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனதார வழிபாடு செய்யுங்க. அப்படி வழிபாடு செய்யும் பொழுது அந்த அரைச்ச பச்சரிசி மாவு இருக்குது இல்லைங்களா, அதை உங்களுடைய கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அனைத்தையும் நீங்கள் சொல்லி உங்கள் வீட்லேயே நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது அரச மரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் விநாயகரை வேண்டிட்டு நீங்கள் அந்த மரத்தடியில் இந்த பச்சரிசி மாவை வந்து நீங்கள் தூவி விடுங்க. இதுவுமே நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. இதனால் எந்த தப்புமே கிடையாது. கோவிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை எல்லோருக்கும் ஏற்படாது இல்லைங்களா. உங்களுக்கு கோவிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த பிரார்த்தனையை வந்து நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது பல மடங்கு பலன் கைமேல் கிடைக்குங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை செய்ய மறக்காதீங்க. எவ்வளவு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த கடனால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீர்வதற்கு ஒரு சிறப்பான நாள் இன்றைய தினம் அப்படின்னே சொல்லலாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரத்தடி விநாயகர் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஏதாவது ஒரு மரத்தடியில் கூட இந்த அரிசி மாவை வந்து விநாயகரை நினைத்து நீங்கள் தூவி விடுங்க. விக்னங்களை தீர்க்கும் விநாயகர் பெருமான் உங்களுடைய கடன் பிரச்சனையையும் நிச்சயம் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் மாலை ஆறு மணிக்குள்ளே செஞ்சிடுங்க. இன்னைக்கு நாளில் நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நாள் செய்யணும்னு தோணுதோ அந்த நாளில் வந்து நீங்கள் இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்பொழுது வேணுனாலும் செய்யலாம். இந்த நாளில் செய்கிறதுங்கிறது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பச்சரிசி மாவை வைத்து நாம் எறும்புகளுக்கு வந்து உணவளிக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, துன்பங்கள் இருந்தாலும் சரி, துயரங்கள் இருந்தாலும் சரிங்க, அது நம்மை விட்டு காணாமல் போகும் அப்படின்னே சொல்லலாங்க. அதனால் இந்த பரிகாரத்தை வந்து மறக்காமல் செய்யுங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.